இது வரைக்கும் ராகு துலா ராசிக்கு ராகு 6ஆம் இடத்துல இருந்தார். 6ஆம் இடத்துலேருந்து எல்லா வெற்றிகள்லாம் கொடுத்தாரு. 6ஆம் இடத்துல பொதுவாக ராகு இருக்கிறது யோகம்தான். அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு ராகு மாற போகிறார். அதாவது 5ஆம் இடத்துக்கு மாறுறார். 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியத்தையும் குழந்தைகளையும் குறிக்கிறது. அதனால் அந்த இடத்துக்கு ராகு வர்றதுனால இது வரைக்கும் பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது தடங்கள் இருந்துச்சுன்னா, பூர்வ புண்ணியத்தினால ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டு நல்ல காரியம் தடங்கல்கள் ஏற்பட்டால் அதெல்லாம் நடக்க போகுது. பொதுவாக பூர்வ புண்ணியம் 5 9ஆம் இடங்களே எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையே செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். அதனால் 6ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்லது, இது வரைக்கும் இருந்ததும் நல்லது, இப்போ 5ஆம் இடத்துக்கு மாறுறதும் நல்லது. ஆனால் 12ஆம் இடத்துல இருந்த கேது இப்போது லாபஸ்தானத்துக்கு போகிறார். அது மிகப்பெரிய யோகம். பொதுவாக 3, 6, 10, 11 ராகு கேதுக்கள் இருந்தால் அது மிகப்பெரிய யோகம். அது மாதிரி 11ஆம் இடத்துல இருந்த கேதுனால மிகப்பெரிய யோகங்களையும் வெற்றிகளையும் பெறப்போகிறாரு. அதோட குரு பார்வையும் வர்றதுனால உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் வெற்றியும் துலா ராசிக்கு துலா லக்கணத்திற்கு இந்த ராகு பகவான் கேது பகவான் கொடுக்க போகிறார். அதனால் எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களும் தடங்கள் எல்லாமே நீங்கி அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அந்தந்த வயசுக்கு என்ன தேவையோ அத்தனையும் கிடைக்க போகுது இந்த ராகு கேது பயிற்சியினால். 12ஆம் இடத்துல இருந்து தூக்கத்தை கெடுத்த கேது இப்போ லாபஸ்தானத்துக்கு மாறுறதுனால எல்லாமே லாபமாக மாறப்போகுது. பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற ராகுவும் வெற்றி.